அவர் வந்து சொன்னது எல்லாமே கரெக்டாக இருந்ததுண்ணா. நானும் ஒரு சில இடத்துல போய் பார்த்துருக்கேன் ஜாதகம். ஏன்னா இவர் நல்லா பொறுமையாக நிதானமாக தெளிவாக சொன்னார். எப்படி நான் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்ருக்கிறதுன்னு சொன்னார். ஏன்னா இவர்கிட்ட ஜாதகம் பார்க்கறது எனக்கு மன திருப்தியாக இருந்ததுண்ணா.
கன்னி ராசிபலன் பிப்ரவரி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து. இன்று கன்னி ராசிக்காரர்களுக்கு செல்வாக்கு, ஆன்மீக ஈடுபாடு, வியாபாரத்தில் லாபம், புதிய முயற்சிகளில் வெற்றி ஆகியவை சிறப்பாக அமையும். உங்கள் சிந்தனை தெளிவாக இருக்கும். முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். தன்னம்பிக்கையுடன் செயல்பட்டால் அனைத்து முயற்சிகளிலும் வெற்றி காணலாம். ஒன்று. பொது வாழ்வில் செல்வாக்கு கூடும். உங்கள் சமூகத்தில் நல்ல பெயர் பெறுவீர்கள். உங்கள் ஆலோசனைகள் மற்றவர்களால் மதிக்கப்படும். அரசியல், சமூக சேவை போன்றவற்றில் ஈடுபட்டால் உங்கள் செல்வாக்கு கூடும். இரண்டு. சகோதரர்களால் ஆதாயம் காண்பீர்கள். உங்கள் குடும்ப உறவுகள் இன்று உங்களுக்கு ஆதரவாக இருக்கும். சகோதரர்கள் வழியாக சில நன்மைகள் ஏற்படும். அவர்களுடன் சிறப்பான நேரத்தை கழிக்க வாய்ப்பு வரும். மூன்று. நினைத்த சில காரியங்களை முடிப்பீர்கள். நீண்ட நாட்களாக நிலுவையில் இருந்த பணிகளை முடிக்க உகந்த நாள். உங்கள் செயல்களில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். நீங்கள் திட்டமிட்ட விஷயங்களை வெற்றிகரமாக முடிக்கலாம். நான்கு. ஆன்மீக பணிகளில் ஈடுபாடு உண்டாகும். இன்று ஆன்மீக உணர்வு அதிகரிக்கும். சிலர் ஆலய தரிசனம் செய்யலாம். தியானம், யோகம் போன்றவற்றில் ஈடுபடலாம். மனச்சாந்தி தேடும் நாள். ஐந்து. பிடிவாத போக்கை தளர்த்திக் கொள்ளவும். உங்கள் சொந்த கருத்துக்களை மற்றவர்களுக்கு திணிக்க வேண்டாம். மற்றவர்களின் ஆலோசனைகளையும் கேட்டுப் பார்க்க வேண்டும். பிடிவாதமாக இருப்பதை தவிர்ப்பது நல்லது. ஆறு. வியாபாரத்தில் பழைய சரக்குகளால் லாபம் மேம்படும். உங்கள் வியாபாரம் தொடர்பாக பழைய முதலீடுகள் அல்லது பழைய சரக்குகள் மூலம் கூடுதல் லாபம் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. பழைய வாடிக்கையாளர்களிடமிருந்து ஆதாயம் உண்டாகும். ஏழு. பணி நிமித்தமான முயற்சிகள் மேம்படும். உங்கள் தொழில் அல்லது வேலை தொடர்பாக சில நல்ல முயற்சிகள் ஏற்படும். நீங்கள் நினைத்திருந்த பதவி உயர்வு அல்லது வேலையில் முன்னேற்றம் காணலாம். தொழில் மாற்றத்திற்கான வாய்ப்புகளும் கிடைக்கலாம். அதிர்ஷ்ட தகவல்கள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். நட்சத்திர பலன்கள்.
உத்திரம், செல்வாக்கு கூடும். உங்கள் சொற்பொழிவாலும் செயல்களாலும் சமூகத்தில் மதிப்பை பெறுவீர்கள். அஸ்தம், ஆன்மீக ஈடுபாடு உண்டாகும். தியானம், யோகம், வழிபாடுகள் உங்கள் மனதிற்கு அமைதி தரும். சித்திரை, முயற்சிகள் மேம்படும். தொழில், வேலை, முதலீடு போன்றவற்றில் நல்ல முன்னேற்றம் காணலாம். இன்று செய்ய வேண்டியவை: சமூக வட்டாரங்களில் சேர்ந்து செல்வாக்கை உயர்த்தவும். குடும்ப உறவுகளை வளர்க்க சகோதரர்களுடன் நேரம் செலவிடவும். திட்டமிட்ட பணிகளை முடிக்க முழுமையான கவனம் செலுத்தவும். ஆன்மீகத்தில் ஈடுபட்டு மனதை அமைதியாக வைத்துக் கொள்ளவும். வியாபாரத்தில் பழைய முதலீடுகளை சரியாக பயன்படுத்தி லாபம் ஈட்டவும். இன்று தவிர்க்க வேண்டியவை: பிடிவாதமாக செயல்படாமல் மற்றவர்களின் கருத்துகளையும் மதிக்கவும். வேலை மற்றும் தொழிலில் அவசர முடிவுகளை எடுக்க வேண்டாம். தேவையற்ற செலவுகளை கட்டுப்படுத்தவும். உடல் நலத்திற்கு கவனம் செலுத்தி ஆரோக்கியமான உணவு உட்கொள்ளவும்.